வணக்கம். சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் 2025 20ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பலமாக பார்த்து வலு உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தின் காரகத்துவங்கள் பலம் பெறுகிறது. இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளுக்கும் வளர்ச்சியோகங்களுக்கும் பணவரவுகளுக்குமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பயோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்திலும் ஜென்மராசியிலும் பயணித்துக் கொண்டிருப்பதை விட ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது அந்த அளவுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் கண்டிப்பாக இருக்காது. தவிர இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் சேமிப்புகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் கடன் வாங்காமலேயே உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மதிநுட்பத்துடன் திறம்பட எல்லா விதமான விஷயங்களிலும் செயல்படுவதற்கான அறிவு ஆற்றல்களையும் மதிநுட்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு அதிக அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக புதன் எடுத்துக்காட்டுகிறார். உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது என்பதை புதன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான தீராத நோய்கள் உடல் உபாதைகள் போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண்விரய மருத்துவச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய பகைவர்களின் தாக்கங்கள் மறையும். உங்களுடைய பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி யோகபலன்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆறாம் இடமான வேலையை உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய யோகஸ்தானத்தை புதன் பார்த்து பலப்படுத்துவதால் நீண்ட காலங்களாக வேலையில்லாமல் வேலைக்காக காத்துக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் உயர்வுகளும் கண்டிப்பாக இந்த தருணத்தில் உண்டு. புதனுக்கு வீடு கொடுத்த சந்திரன் புதனை நட்புகிரகமாக பார்க்கிறார். என்றாலும் புதன் சந்திரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் விழிப்புணர்வோடு இருப்பது மட்டுமல்லாமல் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் மனநிறைவுகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விரயச்செலவுகள் சுபச்செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் புதன் நுழைந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு அதிநட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு நாயகராக இருக்கின்ற புதனின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. புதன் உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திற்குள் இருந்தாலும் கூட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் எளிதாக தீர்வு காணக்கூடிய அறிவு ஆற்றல்களையும் மதிநுட்பங்களையும் திறமைகளையும் அபரிவிதமாக புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் பணவரவுகள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் குடும்ப உறவினர்களின் வரவால் சந்தோஷம் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாகவும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு சுமூகமாக நல்ல தீர்வு காணப்படுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. புத்திக்கு அறிவுக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் செலவு ஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றியமைப்பதால் அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதாயங்களும் லாபங்களும் அபரிவிதமாக கிடைக்கும். பணம் கட்டுக்கட்டாய் கொட்டுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் சரளமாகி பொருளாதார நிலை உயரும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாகவே எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கும். புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. நிரந்தரமான மத்திய மாநில அரசாங்கத்தின் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் எழுத்துத் தேர்வு நேர்முகத் தேர்வு போன்றவற்றை சந்திக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெற்றிகள் உறுதியாக கிடைக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் கருதப்படுகிறது.
தொழில்துறை வியாபாரத்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் நிறைந்த போட்டிகள் பொறாமைகள் நெருக்கடிகள் சூழ்ச்சிகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கப்படுவதோடு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைய கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் பணவரவுகளை வருமானத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் வளர்ச்சிகளுக்கான நல்ல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கலைத்துறையின் நாயகர்களென்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகங்களென்று கருதக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த காரியங்களில் வருமான உயர்வுகளை லாபத்தின் மூலமாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் லோகங்களும் கண்டிப்பாகவே நிறைய கிடைக்கும். மறைமுகமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். மாணவ மாணவிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் அதிக அளவிலான முன்னேற்றங்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கும். புதிய நிலம் வீட்டுமனை வீடு வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடகம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சந்திரனின் வீட்டில் அமர்ந்திருப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் புதன் நுழைகிறார். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கக்கூடிய பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுகருத்து இல்லை என்பதை துல்லியமாக புதன் தெளிவுபடுத்துகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற முதன்மையான கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடியவர் என்பது மட்டுமில்லாமல் சூரியனை புதன் அதிநட்பு கிரகமாக பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு நண்பராகவும் சகாயமானவராகவும் திகழக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2 4 5 7 9 11 ஆகிய இடங்களில் அமரும்போது அபரிவிதமான யோக பலன்களை அள்ளிக் கொடுப்பார். ஆனால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் ஜென்மஸ்தானம் போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. விரயஸ்தானத்தில் சிறப்பான நன்மைகள் இல்லை என்றாலும் மிகப்பெரிய அளவிலான கெடுபலன்கள் இருக்காது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று சிரமங்களும் அலைச்சல்களும் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சாதகமானவராக புதன் இருப்பதால் அந்த அளவுக்கு அதிக அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் உங்களுக்கு இருக்காது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கிரகமாகவும் மற்ற கிரகங்களை விட அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் திகழ்கிறார். புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மதிநுட்பம் அறிவு ஆற்றல் என்பது பகைவர்களை தலை தெறிக்க ஓடவிடக்கூடிய அளவிற்கு வீரமும் தைரியமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக அமைந்துள்ளது. ஜோதிடம் அறிவு எண் கணிதம் கம்ப்யூட்டர் மீடியா செய்தித்தாள் பயந்த சுபாவம் பேச்சுதிறன் நகைச்சுவை உணர்வு அடுத்தவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய அறிவு ஆற்றல் வித்தை என எல்லாவற்றையும் அபரிவிதமாக வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் பெற்ற அமைப்பில்தான் புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிரடியான மாறுதல்களும் வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் ரீதியான விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது என்பதை புதன் அறிவுறுத்துகிறார். ஏனெனில் புதன் கெட்டுவிட்டால் புத்தி கெட்டுவிடும், உடல்நல ஆரோக்கியம் கெட்டுவிடும். முன்கோபப்படுவதற்கான உணர்ச்சிவசப்படுவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். எனவே இதுபோன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் சிம்மராசிக்காரர்கள் இருப்பது நல்லது. என்றாலும் மற்ற பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவிலான கெடுபலன்களை உங்களுக்கு கொடுக்காது. மேலும் இந்த காலகட்டத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள்.